மலேசியாவின் முன்னேற்றம் மிக்க மாநிலமாக ஜொகூர் உருவாகும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். ஜொகூர் சிங்கப்பூர் சிறப்பு பொருளாதார மண்டலம், போரஸ் சிட்டி சிறப்பு நிதி மண்டலம் ஆகியவை நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் என்று அவர் குறிப்பிட்டார். இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் மலேசியாவின் மிகவும் முன்னேற்றம் கண்ட மாநிலமாக ஜொகூர் உருவெடுக்கும் என்று ஜொகூர் பாருவில் நடந்த மடானி நோன்பு பெருநாள் திறந்த இல்ல உபசரிப்பு நிகழ்வில் பிரதமர் இதனை தெரிவித்தார். தானும் மற்ற கட்சி தலைவர்களும் பெரிகாத்தான் நேஷனல் கூட்டாளியான பெர்சாத்து கட்சியிடமிருந்து நிதி பெற்றதாக கூறப்படும் கூற்றை பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ துவான் இப்ராஹிம் துவான்மான் மறுத்துள்ளார். இந்த குற்றச்சாட்டு வினோதமானது என்று அவர் விவரித்தார். இந்த கூற்றை பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்றும் பெர்சாத்துவிடமிருந்து பணம் வாங்கினேன் என்பது உலகின் மிக அபத்தமான விஷயம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து விசாரணை நடத்தப்படும் என்று கிளந்தான் பாஸ் ஐடில் ஃபித்ரி கொண்டாட்டத்தில் அவர் கூறினார். கெடா மந்திரி பசார் டத்தோஸ்ரீ முகமது சனூசி முகமது நோர் தவிர பெர்சாத்துவிடமிருந்து நிதியை பெற்ற பாஸ் கட்சியின் முதல் தலைவர்களில் துவான் இப்ராஹிம் ஒருவர் என்று டிக்டாக் வீடியோவில் உள்ள ஆடியோ பதிவு குற்றம் சாட்டியுள்ளது. இந்த பதிவின் பின்னணியில் உள்ள நபர் பெர்சாத்து பொதுச் செயலாளர் டத்தோஸ்ரீ ஹம்சா ஜைனுடீனின் சகோதரர் என்று கூறப்படுகிறது. பதிவில் அந்த நபர் இந்த விஷயத்தை நேரில் பார்த்ததாக கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. உலு சிலாங்கூர் குடியிருப்பு வாசிகளுக்காக 52,10,000 வெள்ளி மதிப்புள்ள திட்டங்களை வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர்மிங் நேற்று அறிவித்துள்ளார். இத்திட்டங்கள் கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதியிலும் அமல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தல் மே 11ஆம் தேதி அன்று நடைபெறுகிறது. ஆயினும் இந்த இடைத்தேர்தலுக்கும் அந்த திட்டங்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இடைத்தேர்தலை கருத்தில் கொண்டு இந்த திட்டங்கள் அறிவிக்கப்படவில்லை என்றும் நற்பலனை கொண்டு வரும் ஒரு மங்களகரமான இடம் என்பதால் இந்த திட்டங்களை இங்கு அமல்படுத்தப் போவதாகவும் அவர் தெரிவித்தார். மொத்தம் 54 கைதிகள் தூக்கு தண்டனையிலிருந்து தப்பி இருக்கின்றனர். அதற்கு பதிலாக அவர்களுக்கு 30 முதல் 38 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கிளந்தான் கோத்தபாரு உயர்நீதிமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை கூடிய தலைமை நீதிபதி துன் தெங்கு மைமுன் துவான்மாட் தலைமையிலான 3 நீதிபதிகள் குழு இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளது. கொலை மற்றும் போதைப்பொருள் குற்றங்களுக்காக இதற்கு முன்னர் இந்த 54 கைதிகளுக்கும் விதிக்கப்பட்ட மரண தண்டனையை ரத்து செய்யும் முடிவை இந்த அமர்வு ஏகமனதாக எடுத்துள்ளது.
முன்னாள் பிரதமர் நஜீப் துன் ரசாக் தமது எஞ்சிய சிறைவாசத்தை வீட்டுக்காவலில் கழிப்பதற்கு முன்னாள் பேரரசர் சுல்தான் அப்துல்லா அமாட் ஷா உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. அந்த உத்தரவு ஆவணத்தை அரசாங்கம் வெளியிட வேண்டும் என்று நீதிமன்றத்தில் நஜீப் வழக்கு தொடர்ந்துள்ளார். ஆனால் அந்த வழக்கை பகிரங்கமாக நடத்துவதற்கு உயர்நீதிமன்ற நீதிபதி அமர்ஜித் சிங் தடை விதித்துள்ளார். ஆனால் அந்த வழக்கை பகிரங்கமாக நடத்த வேண்டும் என்று சுயேட்சை இதழியல் மையம் நேற்று வலியுறுத்தியுள்ளது. அந்த வழக்கில் செய்தி சேகரிக்க ஊடகவியலாளர்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று நஜீப்பின் வழக்கறிஞர் சஃபி அப்துல்லா செய்த முறையீட்டை நீதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளார். இது பொது நலன் சம்பந்தப்பட்ட வழக்கு என்பதால் அது பகிரங்கமாக நடத்தப்பட வேண்டும் என்று அந்த மையத்தின் நிர்வாக இயக்குநர் வத்சலா நாயுடு வலியுறுத்தியுள்ளார். லகாடத்து ஓசிபிடியின் 13 வயது மகளின் மரணத்திற்கு காரணமான கை துப்பாக்கி பூட்டிய அலமாரியில் வைக்கப்பட்டிருந்ததாக சபா காவல்துறை தெரிவித்துள்ளது. தங்கள் விசாரணைகளின் அடிப்படையில் துப்பாக்கி வைத்திருந்ததில் எந்த அலட்சியமும் இல்லை என்று சபா காவல்துறை ஆணையர் டத்தோ ஜவுதை டிகுன் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட 14 வயது சிறுமியால் பூட்டிய அலமாரியை எவ்வாறு திறக்க முடிந்தது என்பதை தாங்கள் இன்னும் ஆராய்ந்து வருவதாக அவர் கூறினார். கடந்த ஏப்ரல் 16ஆம் தேதி ஓசிபிடியின் மகள் லகாடத்துவின் தமான் தபானாக்கில் உள்ள அவர்களது வீட்டில் தன் தந்தையின் துப்பாக்கியால் தற்செயலாக தன்னைத்தானே சுட்டுக் கொண்டதாக நம்பப்படுகிறது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.